நல்லா கும்பிட்டு வாடா, நல்லா உட்காரு. எந்த ஊருடா உனக்கு?
திருநெல்வேலி பக்கம்.
எந்த ஊர் அது?
ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி.
காலில் விட்டு வா. உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். இடது புறத்தில் நதி ஓரம், நதி ஓரத்தில் சொல்ல மாட்டேன் சரிண்ணா. வலப்புறத்தில் பார்த்தா கொஞ்சம் பனைமரங்கள் இவைகள்லாம் இருக்குது.
ஆ பணம்.
இப்போ 2 வருஷ காலமாக உனக்கு செய்கிற தொழில நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க முடியாத அளவுக்கு குழப்பம். வீட்டை விட்டு வெளியிலையும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயும் வாழ முடியலை. வாஸ்தவமாடா?
உண்மை.
அதே மாதிரி இடுப்புக்கு கீழே ஒரு காலை உருப்படாமல் வச்சிருக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. படுக்கையில் படுத்து தற்கொலை பண்ணக்கூடிய நிலைமை வந்துருமோங்கிற பயம் உன் உள்ளத்தில்.
அது
கால் வந்துட்டு வா. என்னப்பா அப்படியா? இப்போ கடன்கள் பட்டு மன வருத்தம் அடைஞ்சிருக்க. இந்த கடனையும் அடைக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கவங்க மனசை திருத்தணும், உடம்பை சரியாக்கி தந்துட்டா போதுங்களா? நீயும் பொல்லாத பேதான், நிறைய வாயடிச்சிருக்கிய. கெட்டிக்காரன். கால் வந்துட்டு வா. ஒரு கேள்வி யாரை பற்றி கேட்க போகிறான்? யாரையும் பற்றி ஒரு கேள்வி கேட்க போறியா?
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஒரு வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கேன், இன்னும் சரியாக முடியல.
சரியாயிடுது. ஏற்கனவே சொடமாடம் கோயிலுக்கு தோற்று போயிட்டலா போய் என்ன இங்கே ஜெயிச்சாச்சு, நம்ம ஆஸ்பத்திரி செலவு இல்லை, வீட்டுக்கு ஓடு போ. கருப்பசாமி சேலம் கள்ளக்குறிச்சி என்னடா செய்யணும்? இப்போதைக்கு உங்க கடன் பட்டு மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிய,
ஆமாம்.
அதனால தொழிலுக்கு பார்க்கறதுக்கு இடத்த மாற்றிக்கலாம்னு ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
ஆமாம்.
அதை நிறைவேற்றி தந்தா போதுமா?
அது மாற்றி மாற்றி இது பண்ணாலும் திரும்ப காலி.
அந்த பிரச்சனை வருது. இது ஏன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா யாரோ நமக்கு மாறி மாறி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்தில் ஓடுது.
ம். ம்.
ஓடுதா இல்லையா?
ஓடுது ஓடுது.
அதுலேருந்து தேடி பார்த்தேன், உன் எல்லையிலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள மாரியம்மா இருக்காளாம்லா?
ஆமாம்.
இருக்காளா? அந்த கோயிலுக்கு போனையா நீ?
ம்.
அவன்கிட்ட கேட்டேன், இவனுக்கு எது நடந்திருக்கான்னு கேட்டேன். நடந்திருக்கு. எப்படி நடந்துச்சு? அவன் தொழில் நடத்தக்கூடிய இடத்துல பக்கத்தில் உள்ளவனுக்கும் இவனுக்கும் மன வருத்தம் இருக்கு, அதில் தான் நடந்துச்சுன்னு சொல்லுது. புரியுதா? இப்போ காலில் வந்துட்டு.
அதனால இப்போ ஏற்படக்கூடிய மாற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம். இப்போ உன் தொழிலில் தடங்கல்லாமல் நான் வெற்றியாக்கி தந்துடுறேன், கவலைப்படாத. சரியாடா? வெற்றி பண்ணி தந்துட்டா திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருவியா?
போயிட்டு வந்தேன்.
சொன்ன சொல்லு மாற மாட்டியே. கால் வந்துட்டு வா. இந்தாடா வீட்டில் கொண்டு போய் வை. செம்மையாக நடக்கும், தொழிலும் வெற்றியாக நடக்கும், கடன் தீரும், சந்தோஷமா இருக்கும்.
வீட்டில் அடிக்கடி சண்டை ஆகிட்டே இருக்குது, பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, ஏதாவது ஒரு காரணம்.
அதுக்கப்புறம் ஒரு காரணம் சொல்லிட்டோம்ல, போயிட்டு வா. கேட்டு பார்க்குறேன். தெற்க வள்ளியூர் எல்லை யாரும் வந்திருக்கீங்களா? ஆ,
அவளுக்கு படிக்க போகிறா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நல்லா படிக்கணும். எனக்கு உடம்பு
கல்யாணம் முடிச்சிட்டாளா?
இல்லை, காலேஜ் இப்போ தான் போயிட்டு
அப்படியா? இவ கல்யாணத்தை பற்றி உனக்கு கவலையே இல்லையா?
இப்போ தான் கல்யாணத்துக்கு இப்போ தானே போயிருக்க, 12 முடிச்சுட்டு இப்போ தானே காலேஜ் போயிருக்கேன்.
ம். நான் சும்மா கதை கேட்கணும்னு எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படி இல்லையே. நான் சொன்னோம்னா எவ்வளோ அர்த்தம் இருக்கும்னு உனக்கு தெரியுமா? தெரியுங்களா? இவ காலேஜை முடிக்கிறதுக்கு முன்னால் கல்யாணம் முடிக்கக்கூடிய விதியோடு பிறந்த மகள். புரியுதா உனக்கு? திறமிகுந்த ஆண்மகனின் ஒத்துழைப்பு இல்லாத குடும்பம் உன் குடும்பம். உண்மையா? உன் அறிவான சாமர்த்தியத்தால் தான் இதுவரை இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ உன் உடல் உயிருக்கு கண்டம் வந்துருமோங்கிற பயத்தில் தான் நீ ஓடிக்கிட்டு அலையுத. இவ்வளோ உன்னால் படித்து சீராட்டி முழுமைப்படுத்த முடியுமா? இந்த அர்த்தத்தில் தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன். புரியுதா உனக்கு? காரணம் வாங்க. உன்னுடைய உடல்நிலைக்கு யாரும் மந்திரதந்திரம் பண்ணலை மகளே. வீணாக யாரையும் குறை சொல்லியோ கற்பனை பண்ணியோ பிரயோஜனம் இல்லை. உன் வீட்டுக்கு தெற்கு திசையில் சுடமாடசாமி இருக்கார். அதனால் அந்த சுடமாடசாமியை கேட்டேன். அப்படியெல்லாம் யாரும் எந்த ஒரு செய்வன தீவனையும் அங்கே நடக்கலை. ஒருத்தி மட்டும் அடிக்கடி சண்டை போடுறத மாதிரி பேசிக்கிட்டே இருக்கா. என்ன அதனால் உனக்கு ஒரு சந்தேகம், அவள் எதுவும் நமக்கு பண்ணியிருப்பாளோ அப்படின்னு நினச்சி. ஒன்றுமே நடக்கலை. அந்த கதையை நம்பாத, அது பொய். கால் வந்துட்டுவா. அதனால் வரக்கூடிய ஐப்பசி வர சற்று பொறுமையாயிரு. அதுக்கு பிறகு இவ வாழ்க்கையை பற்றி உனக்கே நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். அது வரை இவ படிப்பை ஒழுங்காக தொடர்ந்து போய்கிட்டே இருக்கட்டும். எந்த குறையும் இல்லாமல் ஆபத்து இல்லாமல் படிக்க வச்சுருவோம். இவ மனசுக்குள்ளே ஒரு புதுசாக ஒரு குழப்பம் வரும். என்ன வரும்? அதில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி தடுமாறாமல் காப்பாற்றி தந்தால் போதும்ல.
போதும்.
பொம்பளை பிள்ளை அதான் சொல்லுதேன், ஜெயிச்சு தரேன், காப்பாற்றி தரேன்.
ஆமாம், அது எனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
காலில் வந்துட்டுவா.
நல்லா பக்கத்துலேயே இருக்கு பிள்ளைங்க.
அவளுக்கு ஒரு தேங்காய் பழத்தை உடச்சி கும்பிட்டுக்கா, வெற்றி உண்டு. இந்தா செல்வாக்காரு. வா மகளே, நல்லா இரு,
அவளுக்கு ஆரோக்கிய வேலையெல்லாம்.
ஒரு குறையும் இல்லை. தஞ்சாவூர் அப்படியா? வா உட்கார். அடுத்து கூப்பிடுறேன் இவங்களை கூப்பிடாச்சு. இன்னொரு தடவை கால் விட்டு வா. வீரனார்னு ஒரு தெய்வம் வருது, அது எங்கடா இருக்கு?
ஊருக்கு மேற்க, ஊருக்கு மேற்கால இருக்கு ஐயனார்.
ஐயனார் பக்கத்தில் இருக்கார் வீரனார். இருக்காரா? அவரு உன்னை சுற்றி சுற்றி வாரார. உங்க குடும்பத்துக்கு அவர் ஒரு காவல் தெய்வம். வாஸ்தவமா? இப்போதைக்கு நீ ஒரு தொழிலை கைவிட்டுட்டிய, அடுத்து புதுமையா என்ன செஞ்சா சரி வரும்னு மனக்குழப்பத்தில் என்னை பார்க்க வந்திருக்கியான்.
ஒரு தொழிலில் இருக்கேன்,
அது நடக்குமா?
நிரந்தரமாக
கால் வந்துட்டு வா. இவனை பற்றி ஆராய்ச்சி பண்ணாத, கேட்கறதுக்கு மட்டும் கேள்விக்கு பதில் சொல்லிட்டுருச்சு. என்ன வர வேணும்ப்பா
புரியல.
உனக்கு? என்ன வேணும்?
புள்ள பரீட்சை கடனில் இருக்கேன், உடம்பு கொஞ்சம் முடியாமல் இருக்கு. பையன் பரீட்சை எழுதிருக்கான்,
உடம்பை பற்றி பேசுறதுக்கு உனக்கு ஒன்றும் பிரச்சனை நான் சொல்லலை. கடனை பற்றி நான் தீர்த்து தந்துடுறேன், கவலைப்படாத. சரியானா?
புள்ள பரீட்சை எழுதிருக்கு.
உடலை பற்றி கேட்கறதுக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை போய் அடுத்த வெள்ளிக்கிழமை வா. இந்த எக்ஸாமில் உன் பிள்ளை பாஸ் ஆயிரும். 6 மாதத்தில் உன் கடன் தீர்ந்துடும். ஒரு இடத்துல பணத்துக்கு ஏற்பாடு நீயே பண்ணியிருக்க, அதை வாங்கி தரேன், அசத்து போ. அதே தஞ்சாவூர் எல்லை, தஞ்சை ராஜமன்னார்குடி, அதானே? 1 2 3. என்னப்பா என்னப்பா செய்யணும் உன் பிள்ளைக்கு?
உடம்பு முடியாமல், உடம்பு முடியாமல்
பக்கத்தில் வா. அவன் உடம்பு கையெல்லாம் பிடிச்சு பார்த்தியா நீ? என்ன செய்து?
கட்டி கேன்சர்.
நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். ஒரு தரம் கால் விழுந்துட்டு வா. தீர்க்கக்கூடியதா தீர்க்கக்கூடாததா? கொஞ்சம் கால் விழுந்துக்கா, நான் கூப்பிட்டு கேட்குறேன். கால் விழுந்துக்காப்பா, வரலாம். அந்த உடம்புல இருக்கக்கூடிய ரணம் தீர்க்கக்கூடிய கேன்சரா தீர்க்கக்கூடாத கேன்சரான்னு கேட்டேன். மருத்துவத்தால் தீர்க்கக்கூடியது தான். உயிருக்கு ஆபத்து வராதுன்னு சொல்லி மேல இருந்து உத்தரவு. காப்பாற்றி போதுமில்ல, கால் வந்துட்டு வா.
ஏய் வர்றான் வா. இந்த கனியை அறுத்து கட்டியிருக்க இடத்துல தேய்ச்சி குளிக்க சொல்லுப்பா, கரைஞ்சி வரும். இந்த கனியை வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம். உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன், கவலைப்பட வேண்டாம், வெற்றி உண்டு. தேனி கூப்பிடுறேன் செல்ல குட்டிகளே. ஏய் என்ன நீ வந்திருக்க, வா. தேனியில் எங்கடா? பெரிய குளம் பக்கமா?
அரண்மனை அரண்மனை
அரண்மனை புதூர் ரயில் ரோட்டெல்லாம் தாண்டி போகணும். என்ன இடது பக்கத்தில் பார்த்தேன் பெரிய ஆலமரம் இருக்க. ஆலமரத்தில் ஒரு அம்மன் தெய்வம் இருக்க, கருப்பசாமியும் சேர்ந்து இருக்க. இருக்காடா? கால் வந்துட்டு வா. ஏற்கனவே அந்த பக்கம் நிறைய குறி சொல்கிறவங்க இருக்காங்களே, அங்கெல்லாம் போய் கேட்டுட்டு வந்துட்டியா?
போனது.
இப்போ உனக்கு என்னடா செஞ்சு தரணும்?
என் சொத்து பிரச்சனை கைக்கு வரணும், கடன் பிரச்சனை வரணும், கடன் எல்லாம் வரணும், சொத்து பிரச்சனை.
சொத்து பிரச்சனையை நான் தீர்த்து தரும் பொழுது சொந்தத்தில் ஒருத்தன் செத்து போயிடுவானடா, அதை பற்றி உன் கருத்து என்னடா? கால் வந்துட்டு வா. ஒரு சித்தப்பன் கொண்டு செத்து போயிடுவான் ஒருத்தன். எல்லா வில்லங்கத்துக்கும் காரணமானவனே அவன் தான். யூடியூப்பா பண்ணிப்பா. உன்னுடைய தொழிலுக்கு இடைஞ்சில்லாமல் காப்பாற்றினா போதும்ல. இப்போ கொஞ்சம் கடன்கள் கிடக்குடா, அதை நீக்கி தரணும். கொஞ்சம் பணங்கள் வெளியிலையும் கிடக்கு, அதை வர வச்சும் தரணும். வாஸ்தவமா? அதனால் இதே கடையை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவோம். இன்னொரு தொழிலையும் அடிஷனலாக போட்டு தரேன். கால் வந்துட்டு வா. இப்படி அப்படிடா உருட்டிக்கலாமா? அது முடியாது. பொண்டாட்டிட்ட கொஞ்சம் வாயை குறைச்சிக்கா, சண்டை போடுதியான். அவளை கேட்டேன்,
நான் எங்கே சார்?
அவன் என்ன போட்டால் போதாதான். இந்தா வெட்டிக்கா, சந்தோஷமா இரு, நல்லா இரு மகனே. அதே தேனி ஏரியா என் பொம்பளை பிள்ளைய நல்லா ஆக்கித்தான்னு கேட்டு வந்தவங்களுக்கு மருமகனை போய் மண்டையை பார்த்தேன். இப்போ ஏற்பட்ட ட்ரீட்மெண்ட்டில் அவனுடைய மூளை நரம்பெல்லாம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. அதனால் கொஞ்சம் மனநிலைகள் பாதிக்கப்பட்டவங்க போல நடந்துக்கிட்டு தான். அதில் எந்த பாதிப்பும் வருமானு கேட்டேன். ஆபத்து வராதுன்னு உத்தரவு. மகளையும் காப்பாற்றுறேன், மருமகனையும் காப்பாற்றுறேன். ஊர்மைக்க வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவா.
பயப்படுது சாமி. என்ன
பயத்தை தெளிய வச்சிருவோம். அவன் தான் வேணும்னு சொன்னான்ல, அனுபவிச்சுக்கா. அது தப்பு இல்லை. பிள்ளைக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன், தைரியமாக அனுப்பு, வெற்றி உண்டு. என் துணை கூடும். நிம்மதியாரு மக்களே. தேனி கணவன் மனைவி
போங்க வாங்க வாங்க சாமி, வந்தால் தானே ரெண்டு வாங்க முடியும்.
ஒரு வாக்குக்கு மட்டும் உத்தரவு கொடுன்னு கட்டளை. என்ன வேணும்னு கேட்டுக்கா, வாங்கிக்கா. என்னப்பா வேணும்?
கடன் அடைக்கணும்.
விவசாயத்தில் எல்லாமே
காது கேட்க மாட்டேங்க எனக்கு திடீர்னு.
விவசாயத்தில் எல்லாமே நஷ்டமாக இருக்கு.
நீ சொல்லுது இல்லடா, சாமி சொல்லுது, காது கேட்க மாட்டேங்கடா. கண்ணை மூடி என்னன்னு கேட்போம். மகளே, சரியான நேரத்தில் தான் கோயிலுக்கு வந்திருக்கியா? ஏன்னா எனக்கு ஒரு காது அடக்கியா தான் கேட்டேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. இன்னும் ஒரு வாரம் என்ன பார்க்கறதுக்கு வாங்கப்பா. அன்னைக்கு இந்த வரத்தை வாங்கிக்கங்க. வருத்தப்படாத, இந்தா நீயே பூசிக்கா, நல்லா இருப்பா. கருப்பசாமி அம்பாசமுத்திரம் தலைவன் தலைவி
வாங்க வாங்க.
காலில் விட்டு வரலாம். மகனை பற்றி பேசணுமா, கோயிலை பற்றி பேசணுமா? மகனை பற்றி இப்போ பேசுறதுக்கு என்ன இருக்குது? வேலையில் மாற்றம் இல்லாமல் ஆக்கி தரோம்னு உத்தரவாயிடுது.
வந்துட்டான் வந்துட்டான், வேலை இருக்க
அங்கே இருக்க மாட்டோம்னு சொல்லுதானா? கண்ணை முடுங்க என்னென்னு அவனை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கட்டும். நான் இந்த மாதத்தில் வேற ஒரு டிபார்ட்மெண்ட் கடைக்கு போட்டு விட்ருவோமா அப்போ? இல்லாட்டா அதே இடத்துக்கு போக சொல்லணுமா?
வேறு இடத்துக்குனா
இந்த மாதத்தில் இன்னொரு டிபார்ட்மெண்ட் கொடுக்குறேன், அதில் வேலையை வாங்கி தரேன், கவலை இல்லாமல் இருக்கலாம். கால் வந்துட்டு வரலாம்.
மொபைல் சைலண்டில் போடுங்க. யாரோட மொபைல்?
வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி அவனை கூப்பிட்டு வரணும். ஜெயிச்சு காட்டுறேன், வெற்றி உண்டு. செல்வாக்கா இருக்கலாம், ஜெயிச்சு தரேன். யாருக்கு கூப்பிடணும்? அப்படியா? சரி. கணவன் ஒரு புறமும் தான் ஒரு புறமும் வாழக்கூடியவளை அழைத்துக்கொள்.
அது யார்?
உன் வீட்டுக்காரர் எந்த ஊரில் இருக்காரு?
இறந்துட்டாரு.
இப்போ நீ தனிமரமாக இருக்க, கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, இப்போதைக்கு நீ கொஞ்சம் கடன் பட்டு ரொம்ப மனவேதனை அடைஞ்சிருக்கியான், வாஸ்தவமா? இதற்கிடையில் ஒரு பொது சேவையை உன் தலையில் தூக்கி வச்சிருக்க. பொது சேவைக்காக உனக்கு லாட்டரி சீட்டு விடணுமா, கடனை தீர்க்கிறதுக்காக லாட்டரி சீட்டு விடணுமா?
ரெண்டுக்குமே.
எதுக்காவது ஒன்றுக்கு தான் விழுமா? அதான் கேட்டேன்.
சார், ஃபஸ்ட்டு என் பிரச்சனையை முடிச்சுக்கிறேன்.
Very good. கால் வந்துட்டு வா. சட்டியில் கரைச்சா தான் புளிக்கும், ஆற்றுல கரைச்சா புளிக்குமா? இன்னொரு தடவை விழுந்துக்கா.
லாஸ்ட் நம்பர் 7 7ன்னு முடியும். சீரியல் DHன்னு வரும். எடு, ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிக்கா, வச்சுக்கோ. அள்ளி தந்திருக்கேன் செல்வாக்கார மகளே, போயிட்டு வா. அதே பரமத்தி கணவன் மனைவி குழந்தை. என் கடைக்கு வேலைக்கு ஆள் வேணும் கருப்பசாமி. ஒரு சில கடையை அடைச்சி திறந்து வச்சு ஒரு கடையை அடைச்சி போடுறது மாதிரியே இருக்கு. அப்படி இல்லாமல் என் கடை எல்லாமே திறந்துருக்கணும், வேலை நடந்துக்கிட்டு இருக்கணும். வேலைக்கு ஆள் வருது, வேலை செய்யறதுக்கு ஆள் வர மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? அதனால எல்லாம் மங்களகரமாக எனக்கு நடத்தி தரணும். நான் தான தர்மம் எவ்வளோ நாளும் செய்ய தயார். உண்மையா இல்லையாடா? உங்களுக்கு அப்படி தரதுக்கு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வாங்கடா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்குன்னு உத்தரவு கொடுத்துட வேண்டியதானடா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எல்லா கடையும் ஓடுண்டா. 6 வருஷத்துக்கு ஆனந்தமாயிருடா. அதுக்கு அடுத்து மீண்டும் என்ன வந்து பார்த்து அடுத்த வாரத்தை வாங்கிக்காடா. இந்தா தொழில் தடங்களை நீக்கி தரேன், செல்வாக்காயிரு. கருப்பசாமி. ஆமா ஆமா, கடையநல்லூர் தன் வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் மகளுக்கு. நீ கணவன் மனைவி நல்லா தான் இருக்கீங்க. வா. உன் துணைவன் எங்கே?
அவங்க கோயிலுக்கு
எந்த கோயிலுக்கு?
சாஸ்தா கோயில்.
நீ ஏன் போகல?
நான் அங்கே வந்துட்டேன் ஐயாவை பார்க்க. அவரே தான்.
இப்போ உனக்கு என்ன செய்யணும்?
எனக்கு உடம்பு சரியில்லை, அதுதான் சரி பண்ணி கொடுக்கணும். நேற்றே வந்தேன்.
கண்ணை முடிக்கா என்னென்னு யாரும் அங்கே வராங்களே என்னன்னு கேட்போம். கண்ணை மூடு குட்டிப்பா, கண்ணை முடிக்கா, யார் வரான்னு கேட்கட்டும். பட்டவராயன் வாரான், அவனுக்கு இவங்களுக்கு என்ன தொடர்பு? பட்டவராயன் சாமி எங்கே இருக்காரு?
தெரியலையே.
உங்கள் எல்லைக்குள்ள இருந்து வாரார, ஒரு சுடுகாட்டு மூலையில இருந்து.
தெரியலையே.
அந்த சாமிக்கும் உங்களுக்கும் தொடர்பே இல்லை. ஆனால் அவரை கூப்பிட்டா அந்த எல்லையில் வாராரு.
நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன்.
இருக்கு. கரடி மாடம் எங்கே இருக்காரு? வா. தாமரை குளத்து சொல்ல மாடம் எங்கே இருக்காரு?
தாமரகுளம் சொல்ல மாட்டேன், மேற்க இருக்கார் எங்கள் ஊருக்கு மேற்க.
அங்கே போய் கும்பிட்டியா?
அங்கே போய் கும்பிட்டுட்டேன்.
கால் வந்துட்டு வா. செல்லை என்கிட்ட கொடுங்கக்கா. ஏக்கா, உடம்புல ஒட்டி இருக்கிறது பேயா அல்லது நோயா?
அடிக்கடி தூக்கம் வராத குறையும் குழப்பமும் நடக்கு. கழுத்து உளைச்சல் இருக்கு, தலையெல்லாம் முள்ளா வலிக்கு, யாரோ வந்து அமுக்கிறத மாதிரி உள்ள ஒரு பிரச்சனை வருது. வருதா?
ஆமாம் சார்.
அதனால இது நோயா இல்லை பேயா?
ஆமாம்.
இந்த கேள்விதான் உங்க ரெண்டு பேரும் உள்ளத்துல இருக்கு. சாமி சாத்தானு ஓடி சாடி பார்க்காத தொழிலாளி எல்லாரையும் பார்த்தாச்சு, ஒரு முடிவு கிடைக்கல. இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் என்பது உன் கருத்து. கால் வந்துட்டு வா.
அதெல்லாம் உங்கள் இடத்துக்கு வந்துருக்குறாங்க.
அம்மாக்கா நல்லா இருக்கியா?
எல்லாம் மொபைல் சைலண்ட்ல போடுங்க. யார் மொபைல் ரிங் பண்றது?
எங்கள் சாமி வராரா? எங்கள் சாமி எங்கள் வீட்டுக்கு வராரா?
வரல.
வருவேன்.
இந்த அப்படி குடி குடி, நிப்பாட்டிக்கா, தேய்ச்சி குளிச்சுக்கா. இனி அந்த நோய் வராது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு என்ன பார்க்கவா.
ஆ சரி.
பக்கத்தில் வாமா. சென்னை மாநகர், சென்னை. அக்கா காலில் விழுந்து வா. அழைக்கிறேன். 3 உத்தரவு இருக்கணும், அடிப்போம்.
மத்தவங்கெல்லாம் போங்க.
என்ன வேணும்?
கல்யாணம் ஆகணும், வேலை பையனுக்கு.
யாருக்கு? காலில் விழுந்து வா. உன் பையனை பார்த்தேன், வேற எதுவும் சாமி சொல்லிடக்கூடாதுன்னு ஒரு பயம் வந்துருச்சு உன் உள்ளத்துல படக்குன்னு. என்ன இப்போதைக்கு அவனுக்கு கல்யாண மாங்கல்ய தோஷம் இருக்கு, அதை சரி பண்ணி நான் நடத்தி தந்துருந்தேன். கலங்கம் இல்லாமல் உட்காரு, காப்பாத்தி தரேன். இந்தா ஜெயிச்சுக்கா, ஓடு. சென்னை மாநகர் சாமி, அவாட்ட இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சா போதும் சாமி, அவாட்ட இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சா போதும் சாமி.
முன்னதள்ளி வாங்கப்பா, முன்னதள்ளி வாங்க.
கால் வந்துட்டு வா. அந்த பொம்பளைகிட்ட இருந்து உன்னை விடுதலை ஆக்கி தந்தா போதும்லாடா. அப்படி இல்லைன்னா அது கோத்து நாட்டு நாய் கேவலப்பட்டுறக்கூடாதுன்னு பயப்படுதேன். வாஸ்தவமா அவளை ஒரு முடிவுக்கு வர சொல்லி ஒரு சின்ன செட்டில்மெண்ட்டை கொடுத்து தூர தூக்கி எரிஞ்சிருவோமா? கால் வந்துட்டு வா. அந்த பொம்பளைனா யாரு அப்பாவா? பொண்டாட்டி. இந்தாடா, உனக்கு துரோகம் பண்ணவள உன் கூட வச்சிருக்கான்டா. வெட்டு விளக்கு ஓடு, காப்பாயிட்டேன் ஓடு. கருப்பசாமி சென்னை மாநகர்.
சென்னை மாநகர் கடன்கள்ல இருந்து விடுதலை ஆகணும்னு கேட்டு வந்தது யாரு? வா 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 வா. அங்க ஒருத்தி வாரா பொட்டச்சி
சீக்கிரம் வாங்க. எல்லாம் பின்னாடி போயிடுங்க, அப்படி போயிடுங்க.
போய் வண்டி கொடுறா. ஏ குட்டி, உங்க வீட்டில் இவளை கல்யாணம் முடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டா என்னடா செய்யலாம்?
அப்படிலாம் விட மாட்டேன், அப்படிலாம் விட மாட்டேன்.
நம்பலாமா அவனை?
நம்பலாம்.
அப்படியா? எதை வச்சு சொல்லுத?
நாங்கள் 6 வருஷமா பழகுறோம்.
ஓ அப்படியா? 7வது வருஷமும் சரியாக தான் இருப்பான்னு முடிவு எடுத்துட்டியா?
ஆ.
அப்படியா? பொம்பளை பிள்ளை தெளிவாக இருக்க, அறிவான பிள்ளை தான், தப்பு இல்லை. கொஞ்சம் கண்ண மூடு, உன் உள்ள எப்படி இருக்குன்னு நான் பார்க்கட்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல பையன், தைரியமாக இருக்கலாம். உன்னை கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அந்த கல்யாணம் நடந்தே ஆகும். உங்கள் ரெண்டுக்கும் ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். பாலாஜின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
பாலாஜி
பாலாஜின்னு பேர் வைக்கணும். இவனை பற்றி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பாலாஜினா யாரு?
பெருமாள்.
பெருமாள். வெங்கடாச்சலபதிக்கு எத்தனை மனைவி?
2 மணி.
பத்மாவதி தேவியார் உண்டு, மகாலட்சுமி ஒன்று. அவங்க மூலமாக உனக்கு வருமானம் கிடைக்கும்டா. தொழில் சம்பந்தமான முன்னேற்றம் அவங்க மூலமாக உனக்கு கிடைக்கும். புரியுதா? அதை பயன்படுத்திக்கா. உன் கூட இருந்தவனே அங்கே இருக்கான் இப்போ. அது உனக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. புரியுதா? வந்து சேருவான், வெற்றி ஆயிக்கா. சித்திரை மாதத்திலேருந்து உங்களுக்கு செல்வத்தை அள்ளித்தாரேன், உங்கள் கடனை தீர்த்து தாரேன்.
ஆ சரி. ஆ
ஆனால் நீ மட்டும் நம்பிக்கைக்குரியவனாக நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
சரி.
கால் வந்துட்டுவாங்க. இந்தா செல்வங்கள் கிடைக்கும். இந்தா மகனே, ஐஸ்வர்யமாக இருப்பாய், வெற்றி உண்டு. நல்லா இருக்கலாம். சரி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.